ஹலோ. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பரந்து விரிந்த பாருலகை படைத்தாலும் வல்ல இறைவனுக்கே புகழ் அனைத்தும் உரிதாகுக. வல்ல இறைவனின் உயரிய குணங்களை நமக்கு வெளிப்படுத்தி காட்டிய உத்தம தூதர் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அவர்களின் குடும்பத்தினர் மற்றும் சஹாபா பெருமக்கள், இறைநேசர்கள் மற்றும் நம் அனைவரின் மீது அல்லாஹ்வின் அருளும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். இந்த அவையில் கூடியுள்ள ஆன்றோர்களே, சான்றோர்களே, உலமாக்களே, என் போன்ற மாணவ மாணவிகளே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா பரக்காத்துஹு. நான் பேச கொண்டுள்ள தலைப்பே குணங்கள் ஓர் ஆய்வு. உலகம் அது தோன்றியது முதல் இன்று வரை பற்பல மாற்றங்களை கண்டுள்ளது. கடந்த சுமார் நூறு ஆண்டுகளுக்கு முன்னர் இல்லாத விஞ்ஞான கண்டுபிடிப்புகள் தற்போது உயர்ந்த நிலையில் உள்ளது. நம்மிடம் உள்ள செய்திகள் பிற நாடு, வீடு, மனிதன் போன்றவைகளுக்கு அனுப்புவதற்கு பல நாட்களையும் சில மாதங்களையும் கடந்த பின்பே அத்தகவல்கள் சென்றடையும். ஆனால் இன்று அதே தகவல்கள் தூரம் பக்கம் என்ற பாகுபாடுகள் இல்லாமல் அதிகமான வேகத்தில் சில மணித்துளிகளில் அடைந்து விடுகின்றன. இவைகளுக்கு காரணம் விஞ்ஞான முன்னேற்றமே. இன்னும் காலம் செல்ல செல்ல பல புதிய விஞ்ஞான கண்டுபிடிப்புகள் எப்படி அல்லாஹு தாலா அறிவான். மேற்கண்டவை யாவும் நாடு, வீடு, தெரு முன்னேற்றங்களே. ஆனால் மனிதனின் சுய முன்னேற்றம் என்பதே அவன் நற்குணங்கள் நிறைந்த மனிதனாக வாழும்போது தான் உண்மையான முன்னேற்றமாக சொல்ல முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னர் எந்த செயல்களை எதிர்த்து வந்தார்களோ அந்த தீய குணங்கள் தற்போது நம்மிடம் குடிக்கொண்டுள்ளது. நாம் நம் வாழ்வை வெறுப்பு வெறுப்பின்றி கண்ணோட்டமிட்டால் அந்த செய்திகளை நம்மில் காண முடியும். எனவே நாம் நற்குணம் உள்ளவராக மாற வேண்டும். நல்லவனுக்கு நல்லவனாக இருப்பதோடு கெட்டவனுக்கும் நல்லவனாக இருப்பது நற்குணம். மேலும் பண்பு, ஒழுக்கம், தன்னடக்கம், பணிவு, பொறுமை, நன்றி, காலந்தவராமை இவைகள் நற்குணங்களாகும். முரட்டுத்தனம், வன்முறை, கோல், சின்ன புத்தி, பிறர் துயரை பரிகாசிப்பது, கோபம், பொறாமை, பேராசை, புறம் பேசுதல் இவைகள் தீய குணங்களாகும். நற்குணமுள்ளவர் அந்நியரிடத்திலும் நெருக்கமானவராவார். தீய குணமுள்ளவர் தன் குடும்பத்தாரிடமும் அந்நியராவார். வதருல்லாஹிரல் இஸ்மி வபாத்தின கத் அஃப்லஹ மன் ஸக்ஹா வகத் ஹாப மன் தஸ்ஹா இன்னமா புஇஸ்து லிஉத்தமிம்ம மகாரிமல் அஹ்லாக். மனதில் உள்ள கெட்ட குணங்களையும் வெளியில் தெரியும் தீ குணங்களையும் விட்டு விடுங்கள். எவர் ஆத்மாவாகி அதை பரிசுத்தமாக்கி கொண்டாரோ அவர் திட்டமாக வெற்றியடைந்து விட்டார். மேலும் எவர் அதனை பாவத்தை கொண்டு களங்கப்படுத்தி விட்டாரோ அவர் திட்டமாக நஷ்டமடைந்து விட்டார் என்று இறைவன் கூறுகின்றான். பகல் முழுவதும் நோன்பு வைத்தவர்களின் நன்மைகளையும் இரவில் நின்று வணங்கியவர்களின் நன்மைகளையும் பெற்ற அந்தஸ்தை நற்குணம் நிறைந்த மனிதர்களுக்கு அவர் முக்மினாக இருந்தால் கொடுக்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். சம்பூர்ணமான ஈமான் நிறைந்தவர்களில் சிறந்தவர் நற்குணமுள்ளவர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ் ஈமான் என்னும் இறை விசுவாசத்தை ஒரு உருவமாக படைத்து பூமியில் வைத்தான். அந்த ஈமான் ஆட்டம் கண்டது. அந்த ஈமான் இறைவனே இனி ஆடாமல் அசையாமல் நிலைப்படுத்துகின்றது. அப்போது இறைவன் நான் உன்னை ஒன்று நற்குணம் மூலமும், இரண்டு பேர் துயரில் பங்கேற்பது மூலமும் நிலைப்படுத்தினேன் என்றான் அல்லாஹ் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஈமான் உள்ளவன் சீமான், சீமான் உள்ளவன் ஈமான், இல்லையெனில் அவன் சீமான் இல்லை. எனவே ஒருவரின் ஈமான் பரிபூர்ணமானதாக ஆக வேண்டுமெனில் அவரிடம் மேலே கண்ட இரண்டு செயல்கள் இருதாக வேண்டும் என்று விளங்க முடிகின்றது. அல்லாஹ் மேலும் அல்லாஹ் குஃபுர் என்னும் இறை மறுப்பை ஒரு உருவமாக படைத்து பூமியில் வைத்தான். அந்த குஃபுர் ஆட்டம் கண்டது. அந்த குஃபுர் இறைவனே என்னை ஆடாமல் அசையாமல் நிலைப்படுத்துகின்றது. அப்போது அல்லாஹ் நான் உன்னை ஒன்று துர்க்குணம் மூலமும் இரண்டு பேர் துறை பிறர் துயரத்தை பரிகாசிப்பது மூலமும் நிலைப்படுத்தினேன் என்றான். இச்செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்தார்கள். அல்லாஹு தாலாவிற்கே மிக பிடிக்காத செயல் குஃபுர் என்னும் இறை மறுப்பாகும். எனவே ஒருவருக்கு குஃபுர் வராமல் இருக்க வேண்டுமெனில் அவரிடம் மேலே கண்ட குணங்கள் தனக்கு ஏற்படா வண்ணம் நடந்து கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான்கு நற்குணங்கள் மற்றும் நான்கு துர்க்குணங்கள் கெடுத்து கெட்ட குணம் உள்ள மனிதனாக மாற்றி விடுகின்றது. நற்குணங்கள் ஒன்று அறிவு, இரண்டு மார்க்கம், மூன்று நாணம், நான்கு நற்செயல். கெட்ட குணங்கள் ஒன்று கோபம், இரண்டு பொறாமை, மூன்று பேராசை, நான்கு புறம் பேசுதல். எனவே நாம் நற்குணம் யாதென்பதை அறிந்து நல்லவர்களாக வாழ்வோம். மேலும் தீய குணம் யாதென்பதை தெரிந்து அதனை விட்டு அகன்று உயர்ந்தவர்களாக வாழ்வோமாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா பரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. இதுவரை நாகூர் மாடர்ன் மெட்ரிகுலேஷன் பள்ளியை சேர்ந்த மாணவர் எம் ஹெச் முகமது ஹுதைஃபா அவர்கள் பேசினார். பெற்றோர்.